வணக்கம். DRDO என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் ஏராளமான விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் வேலை செய்கிறார்கள். இது ஒரு அரசாங்கத்தினுடைய சம்பளம், அரசாங்கத்தினுடைய நிதி உதவியின் மூலமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. இதை Defence Research and Development Organisation என்று சொல்லுவோம். அதனுடைய சுருக்கம் தான் DRDO. இந்த DRDOவில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு விஞ்ஞானி, சரியா, சில காலத்திற்கு முன்பு கைது செய்யப்படுகிறான். அதிரடியாக அவன் கைது செய்யப்பட்டதும் எதற்காக கைது செய்யப்பட்டான் என்கிற செய்தி வந்தது. அவன் பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்தான். இந்தியாவிலிருந்து இந்திய அரசாங்கத்தினுடைய பணத்தை பெற்றுக்கொண்டு இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு விஞ்ஞான அமைப்பிற்குள்ள வேலை செய்து கொண்டு பாகிஸ்தானுக்காக அவன் உளவு பார்த்தான். பிறகுதான் காங்கிரஸ் கட்சி ஒரு செய்தியை வெளியிடுறது. இவன் ஒரு RSS காரன், RSS அமைப்புகளில் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தவன், RSS நிகழ்வுகளில் தொடர்ந்து பங்கெடுத்து கொண்டிருந்தவன் என்கிற ஆதாரத்துடன் கூடிய புகைப்படங்கள் எல்லாம் அவர்கள் வெளியிட்டார்கள். அப்ப RSS என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, இவனுக்கு RSSக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த விஞ்ஞானியுடைய பேர் எப்படின்னா பிரதீப் கரல்கர். செய்தி ஊடகங்களெல்லாம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது அந்த பேர். இப்போ RSS மறுக்குது, இவன் எங்க அமைப்பை சார்ந்தவன் இல்லை அப்படின்னு. ஏன்னா RSS அப்படிங்கிற அமைப்பே ஒரு ரெஜிஸ்டர்டு அமைப்பு கிடையாது. இப்போ நாதுராம் கோட்ஸே காந்தியை கொலை செஞ்சான், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நாதுராம் கோட்ஸே ஒரு RSS காரன், அதுவும் இந்திய மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு அவனுக்கு என்ன சொல்லுவான்னா, நாதுராம் கோட்ஸே RSS காரனாங்கிறதுக்கு நீ உன்ட்ட ஆதாரம் இருக்கா, ஏதாவது சொல்லுவப்போ உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவோன்னு சொல்லுவாங்க. ஆனால் 93ல் ஃப்ரண்ட்லைன் இதழில் நாதுராம் கோட்ஸேனுடைய தம்பி கொடுத்துரு, ஆமாம் அவன் ஷாகாவில் தான் படுத்து தூங்கிட்டு இருந்தான், ஷாகா தான் அவனுக்கு எல்லாமே இருந்தது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். RSS காரன்னா அவன் தம்பியே சொல்லியிருக்கிறாங்கிறதெல்லாம் தெரியும். அப்போ இந்த பிரதீப் கரல்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானியாக இருக்கக்கூடியவன் இந்தியாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்திருக்கிறான் என்கிற செய்தி வெளிவந்து அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பரபரப்பு. அன்னைக்கு DRDOவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 இடங்களில் 3 பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஒன்று நாக்பூர் DRDOவில், பிறகு பூனே DRDOவில், ஒடிஷாவில் ஒரு DRDOவில் வேலை செய்யக்கூடிய 3 நபர்கள் பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்தார்கள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. சரி, இதை நான் இப்போ எதற்காக சொல்கிறேன்? சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு தினத்திற்கு முன்பு ஜோதி மல்ஹோத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர், ஒரு பெண்மணி, உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் பெரிய அளவில் செய்திகள் வந்து எல்லா ஊடகங்களுமே அந்த செய்தியை போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஜோதி மல்ஹோத்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர் இந்தியாவில் இருந்து கொண்டு, இந்திய குடிமகளாக இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்ததற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் வெளிவந்தது. இவங்க ஒரு 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர். 2003 இவங்க பாகிஸ்தானுக்கு சென்றிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு சென்ற இடத்துல அங்கே டேனிஷ் அப்படின்னு நினைக்கிறேன் ஒருவருடன் இவருக்கு நெருக்கம் உருவாகி அது ஒரு உறவாக போயிருக்கிறது போல இருக்கு. இது தொடர்பாக பாகிஸ்தானுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்கள் பற்றியும் சில முக்கியமான விஷயங்களை பற்றியும் தகவல்களை உளவு பார்த்து கொடுத்திருப்பதாக இன்றைக்கு இந்த ஜோதி மல்ஹோத்ரா என்று சொல்லக்கூடிய நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஏராளமான இடங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய காட்சிகளை, அங்கிருக்கக்கூடிய விசேஷத்தன்மைகளையும் குறித்து யூடியூப்ல வீடியோவாக போடுறாங்க.
சரி, இப்போ ஜோதி மல்ஹோத்ரா கைது நடந்திருக்கிறது. இப்போ எதுக்கு நீ இதை பற்றி பேசுகிற அப்படின்னு கேட்கலாம். நான் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு இந்தியா பாகிஸ்தானிடையே ஒரு பதட்டம் இருந்தது அப்படிங்கிறது இன்றைக்கும் ஓரளவுக்கு அது இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். போர் நிறுத்தம் இல்லை, இனிமேலாக பதட்டம் இல்லை அப்படிங்கிறத ரெண்டு நாடுகளும் ஒப்பந்தத்துக்குள்ளே வந்தாலும் இன்னமும் அங்கன்றும் இங்கன்றுமாக சில செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் சில RSS சங்கபரிவார கும்பல் என்ன சொல்கிறாங்க, இப்போ நம்முடைய இந்தியாவினுடைய முதல் கட்ட நடவடிக்கையாக பாகிஸ்தானியர்களெல்லாம் இந்தியாவில் இருந்தால் உடனடியாக வெளியே போகணும்னு சொன்னாங்க. இப்போ பாகிஸ்தானியர்களை வெளியேற்றி ஆகிவிட்டது, பாகிஸ்தான் வாதிகளை எப்போது வெளியேற்றுவது அப்படின்னு RSS காரன் சங்கபரிவார கும்பல் எல்லாம் ஒரு மதவெறி அரசியலை சமூக ஊடகங்களின் வழியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நம்ம பேச விரும்புறது என்ன அப்படின்னா, இன்றைக்கு கைது செய்யப்படுபவர்களில் பெரும்பாலானவர்கள் முஸ்லீம்களாக இல்லை. இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, பிரதீப் கரல்கர் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு RSS காரன் காங்கிரஸ்காரன் சொல்றான் இல்லையா, இவன் வந்து யாரு? ஒரு முஸ்லீம் அல்ல. இப்போ ஒரு 2 தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜோதி மல்கோத்ரா என்று சொல்லக்கூடிய யூடியூபர், பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய யூடியூபர், இவங்க வந்து ஒரு முஸ்லீம் கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு முஸ்லீமாக இருந்தால் என்னவாக இருந்திருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு நீங்க பாருங்களேன், பாகிஸ்தானுக்காக உளவு பார்க்கக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள், நான் சொல்றது 60% அதிகமானவர்கள் முஸ்லீம்கள் அல்ல. இப்போ பாகிஸ்தான் இருக்கக்கூடியவன் இங்கே இருக்கக்கூடிய நபர்களை எப்படி பொண்ணை காட்டி, பணத்தை காட்டி, இல்லையா, மதுவை காட்டி, சுகபோகங்களை காட்டி, ஆடம்பரங்களை காட்டி அவங்கள்ட்ட இருந்து தகவல்களை பெறுகிறான். இதுதான் வந்து நம்ம இப்போ இந்த உளவு பற்றியெல்லாம் நமக்கு மனிதனுடைய ஆரம்ப காலகட்டங்கள், இது பழைய புராண கதைகள் எடுத்து பார்த்தீங்களா, இந்த உளவு பார்க்கிறது அப்படிங்கிறது இருந்திருக்கு இல்லையா, நம்ம நிறைய படிச்சிருப்போம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உளவு பார்க்கக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்தியாவில் யாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த கேள்வி. இது இப்போ ஒரு மதத்தை குறை சொல்வதற்காக அல்ல. நமக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2 வருடங்களுக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ரயிலில் நீ முஸ்லீமா அப்படின்னு கேட்டு சுட்டு கொன்ற ஒரு RSS சங்க பரிவார கும்பலை சார்ந்தவனை பார்த்தோம். அவன் ஒரு அரசு துறையில் வேலை செய்யக்கூடியவன். நீ முஸ்லீம் தானே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை சுட்டு கொலை பண்ணுறான். கொலை பண்ணிட்டு அவன் ஒரு செய்தியை சொல்கிறான், மோடியும் யோகியும் இருக்கிறவரையும் உங்களால் இங்கே எதுவும் பண்ண முடியாதடா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்னெல்லாமோ சொல்கிறான் அவன். இந்த நிகழ்வெல்லாம் நடந்தது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் ஒரு உயர் காவல்துறை அதிகாரியாக வேலை செய்து கொண்டிருந்த தேவேந்தர் சிங் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நபர் பயங்கரவாதிகளுடன் சேர்த்து பிடிக்கப்பட்டான். இன்னைக்கு அந்த தேவேந்தர் சிங் என்ன ஆனா, எங்கே இருக்கிறான் அப்படிங்கிற தகவல்லாம் நீங்கள் எங்கேயும் போய் தேட முடியாது. இப்போ நான் எதற்காக இந்த பதிவு சொல்கிறேன் அப்படின்னா, தொடர்ந்து பாகிஸ்தானுக்காக உளவு பார்க்கக்கூடிய நபர்களாக யார் இருக்கிறார்கள், பெரும்பாலானவர்கள் யாராக இருக்கிறார்கள். இப்போ நான் ஒன்று பார்க்குறேங்க, இப்போ நாம் கூட போயிட்டு சரி, இப்போ சமீப காலமாக இந்தியா, நம்முடைய இந்திய நாட்டினுடைய விஷயங்களை மற்ற நாடுகளுக்கு உளவு பார்த்தார்கள் அப்படிங்கிறதுக்காக கைது செய்யப்பட்டவர்களுடைய பட்டியலெல்லாம் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அந்த பட்டியலில் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய பேருக்கு பின்னாலும் மதத்தையும் சேர்த்துருக்கிறாங்க.
இவன் வந்து இந்து, இவன் வந்து கிறிஸ்தவன், இவன் வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. நமக்கெல்லாம் தெரியும், மதத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு பயங்கரவாதம் அப்படின்றா அப்படி கிடையாது. எல்லா மதத்திலும் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள், எல்லா மதத்திலும் திருடர்கள் இருக்கிறார்கள், எல்லா மதத்திலும் அயோக்கியர்கள் இருக்கிறார்கள், எல்லா மதத்திலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இந்தியாவில் சமீப காலமாக இந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இன்னும் முஸ்லீம்கள் மீதான, சிறுபான்மைகளுக்கு மீதான தாக்குதல் வந்து கடுமையாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், ஒருத்தன் வந்து ஒரு முஸ்லீமை சுட்டு கொலை பண்ணுறான். கொலை பண்ணிட்டு சொன்னால் இன்னும் 2600 பேரை நான் கொலை பண்ணணும்னு பகிரங்கமாக வீடியோ போடுறான். அவனை இன்ன வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாங்களான்னு தெரியல. பெங்களூர், இதே கர்நாடகாவில் ஒரு அப்பாவி இஸ்லாமிய இளைஞன் அடித்து கொலை செய்யப்படுகிறான். எல்லாரும் சேர்ந்து கும்பலாக சேர்ந்து அடித்து கொலை செய்யப்படுகிறான். இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு என்ன நீதி கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ இவ்வளவு மதத்தினுடைய பேரில் ஒரு மிகப்பெரிய மதவெறி அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சங்கபரிவார கும்பலிடம் நாம் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, இந்தியா, நம்முடைய இந்திய நாட்டில் இருந்து கொண்டே பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்தவர்கள் அப்படிங்கிற பட்டியலை படிக்கும்போது அதில் பெரும்பாலானவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்பதற்கான விஷயத்தை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நீங்களும் போய் வேணா அதை வந்து சோதித்து பார்க்கலாம் இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான மதவெறி அரசியல் செய்வதன் மூலமாக நீங்கள் என்ன விரும்புகிறீங்க அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். மீண்டும் சொல்கிறேன், பயங்கரவாதம் என்கிறது ஒரு மதத்திற்கு சொந்தமானது அல்ல இல்லையா? அது வந்து ஊடகங்களும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா இந்த மிக மோசமான அரசியல்வாதிகளும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அரசியல் இல்லையா? அதற்கும் ஒரு மதத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டியது இருக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.